Please subscribe Sadhguru Sai Creations.
கால்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் நிறைய பேருக்கு, முக்கியமாக பெண்களுக்கு இது அதிகமாக வருதுன்னு சொல்லலாம். அதாவது கால் ஆணி, கான் ஃபுட் அப்படின்னு சொல்கிறோம். ஸ்கின் வந்து ரஃப்பாக மாறுதுன்னா இதை தொடர்ந்து அதுக்கு அடுத்து அடுத்து என்ன ஆகுதுன்னா கால் ஆணி இது வந்து ஒரு கான் மாதிரி உருவாகி உள்ளே இருக்கக்கூடிய போனில் போய் நிறைய பேருக்கு டச் ஆகும். நம்ம கால் பாதங்கள் தான் நிறைய பிரச்சனைகளுக்கு, நம்ம பாடியில் வந்து பிரச்சனை இருக்குது, அது சிம்டம்ஸை வந்து சொல்கிறதுக்கு நம்ம கால் பாதங்கள் ரொம்ப ரொம்ப உறுதுணையாக இருக்குன்னு சொல்லலாம். ஜென்ரலாக எல்லாருமே வாரத்திற்கு இரண்டு நாட்கள் நிச்சயமாக கால் பாதங்களில் இந்த மாதிரி நம்ம வெந்நீரில் கால்களை வந்து கொஞ்ச நேரம் வச்சுருக்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். நிறைய பேருக்கு கால் பாதங்களில் ஒரு வெடிப்பு இருந்துக்கிட்டே இருக்கும், கிராக்ஸ் இருந்துகிட்டு இருக்கு. இது வந்து பித்த வெடிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இதை சரி செய்கிறதுக்கும் நான் சொன்ன இந்த முறைகள் வந்து ரொம்ப உறுதுணையாக இருக்கும். இப்போ ஆரம்ப நிலையில் இருக்கக்கூடிய காலாணி அப்படின்னா மருதாணி இலைகளை நம்ம அடிக்கடி போடலாம். இதுக்கு பெஸ்ட்டாக நம்ம வந்து எந்த இன்ஃபெக்ஷன்ஸோ கிருமிகள் இல்லாமல் பாதுகாக்கக்கூடிய ஆற்றல் மருதாணி இலைகளுக்கு இருக்குது. அடுத்ததாக முக்கியமாக பார்த்தோம்னா இதுக்கு ஒரு பேஸ்ட் மாதிரி ஒரு டியூப்பில் வந்து சித்த மருத்துவத்தில் இருக்குது, கால் ஆணி களிம்பு அப்படின்னு சொல்கிறோம். இந்த காலாணி களிம்பு ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான மெடிசன். ரொம்ப கேர்ஃபுல்லாக இதை நம்ம வந்து டீல் பண்ணணும்னு சொல்லலாம். புண்ணு ஆகும்பொழுது மத்தன் தைலம் அப்படின்ற ஒரு மருந்து இருக்குது, அதை வைக்கலாம். இல்லை மருதாணி இலைகளை அரைச்சி வச்சு கட்டும் போதும் லேசாக இந்த புண்கள் ஒன்று இல்லை இரண்டு நாட்களில் நமக்கு குணமாகும். ஒரு சிலருக்கு காலாணி இருக்கக்கூடிய இடத்துல ரொம்ப வலி இருந்ததுன்னா வசம்பை சுட்டு கறியாக்கி எடுத்துக்கணும். இந்த கறியை தேங்காய் எண்ணெயோடு கலந்து காலாணி இருக்கக்கூடிய இடத்துல வச்சுட்டு வரணும். Sadhguru Sai creations viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்த மருத்துவர். கால்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் நிறைய பேருக்கு, முக்கியமாக பெண்களுக்கு இது அதிகமாக வருதுன்னு சொல்லலாம். அதாவது கால் ஆணி, கான் ஃபுட் அப்படின்னு சொல்கிறோம். இந்த கால் ஆணி பிரச்சனை பல வருடங்களாக ரொம்ப பேருக்கு இருக்கும். கால் பாதங்களில் இருக்கக்கூடிய செல்ஸ், அதாவது தோல் வந்து ரொம்ப ரஃப் ஆகிடும், ட்ரை ஆகிட்டு ரஃப் ஆகுது. ஸோ அதில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸ் எல்லாமே சேர்ந்து ஒரு கான் மாதிரி, அதாவது ஒரு முளை மாதிரியோ ஆணி மாதிரியோ அது வந்து உருவாக ஆரம்பிக்குது. இது உருவாயிட்டு நம்ம ஸ்கின்னோட தோலோட மேற்பகுதியிலேருந்து உள்ள வரைக்கும் அது அப்படியே சேர்ந்து சேர்ந்து வளர ஆரம்பிக்குது. இது நிறைய பேருக்கு காலை வந்து தரையிலே ஊன முடியாத மாதிரி ஒரு வலியை உண்டாக்குதுன்னு சொல்லலாம். என்னென்னா பொதுவாக நம்ம நடக்கும்பொழுது இது பேசிக்காக ரஃப்பாக ஸ்கின் வந்து ரஃப்பாக மாறுதுன்னா இதை தொடர்ந்து அதுக்கு அடுத்து அடுத்து என்ன ஆகுதுன்னா கால் ஆணி இது வந்து ஒரு கான் மாதிரி உருவாகி உள்ளே இருக்கக்கூடிய போனில் போய் நிறைய பேருக்கு டச் ஆகும். ஸோ அது வந்து போனில் கிட்ட போயிட்டு தொடும்பொழுது காலை தரையில் ஊனும்போது ரொம்ப அதிகமான வலியை வந்து கொடுக்குது. பொதுவாக ரஃப்பாக இருக்கக்கூடிய சர்ஃபேஸில் நம்ம வந்து பேர் ஃபூட்டில் காலணிகள் எதுவும் அணியாமல் நடக்கிறோம் அப்படின்னா அந்த டைமில் தான் நமக்கு ரொம்ப நாளாக இந்த மாதிரி ரஃப்பாக நடந்து நடந்து காலாணி வர பிரச்சனை இருக்குது. அதே மாதிரி ரஃப்பாக இருக்கக்கூடிய ஷூஸ் நம்ம போடுறோம், இல்லை சாக்ஸ் இல்லாமல் ஒரு சிலர் ஷூ போடுவாங்க. அந்த மாதிரி டைம்லேயும் நம்ம கால் பாதங்களில் அதிகமான உராய்வு ஏற்பட்டோ இல்லை ப்ரெஷர் அதிகமாயிட்டு ரஃப்பாக நடக்கும்பொழுது இந்த பிரச்சனை ஏற்படுது. நம்ம உடல்லையே நம்ம கால், அதாவது முக்கியமாக கால் பாதங்களுக்கு நம்ம அதிகமாக கவனம் செலுத்துவது கிடையாதுன்னே சொல்லலாம். ஸோ நம்ம கால் பாதங்கள் தான் நிறைய பிரச்சனைகளுக்கு, நம்ம பாடியில் வந்து பிரச்சனை இருக்குது, அது சிம்டம்ஸை வந்து சொல்கிறதுக்கு நம்ம கால் பாதங்கள் ரொம்ப ரொம்ப உறுதுணையாக இருக்குன்னு சொல்லலாம். இதுவே சர்க்கரை நோயாளிகளாக இருக்காங்கன்னா சுகர் பேஷண்ட்ஸ்க்கு பொதுவாக காலில் வந்து ஒரு நம்னஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். மரத்து போகிற மாதிரியோ உணர்வு இல்லாத மாதிரி, நான் செப்பல் போட்டிருக்கேன்னா இல்லையா அப்படின்றது தெரியாத மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கண்டிஷனில் தான் நிறைய பேருக்கு இந்த காலாணி இருக்கும்போது அது வலியும் தெரியாமல் கொஞ்சம் சீரியஸான கண்டிஷனுக்கு கொண்டு வந்து விடுது. ரொம்ப நேரமாக இப்போ நிறைய பேர் பார்த்தோம்னா செப்பல் போடாமல் நடக்கிறது, இல்லை வீட்டுக்குள்ளேயே வந்து நிறைய பெண்கள் நடந்துக்கிட்டே இருக்கிறது, நின்றுட்டே சமைக்கிறது, இந்த மாதிரி ஒர்க் பண்ணும்போது கால் பாதங்களில் அந்த டெட் செல்ஸ் எல்லாமே சேர்ந்து காலாணியாக வருது. இந்த காலாணி ஒரு சிலருக்கு என்ன ஆகும்னா கால் பாதங்களில் பொதுவாக பரவலாக ஏதாவது ஒரு இடத்துல வந்து நமக்கு பரவி இருக்கிற மாதிரி ரொம்ப ரஃப்பாக இருக்கிறது தெரியும். இன்னும் ஒரு சிலருக்கு ஒரு பாயிண்டடாக மட்டும் அந்த இடத்துல காலாணி இருந்து அது வந்து ஷார்ப்பாக உள்ளே போய் நமக்கு குத்துற மாதிரி இருக்கும். கால்களை வந்து நம்ம ஊனி நடக்க முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு ஆரம்ப காலகட்டத்தில் என்னென்ன வழிமுறைகளை நம்ம மேற்கொள்ளலாம், எளிமையாக ரொம்ப எளிமையாக என்னென்ன ஃபாலோ பண்ணலாம், பேசிக்காக இருக்கக்கூடிய சித்தா medicines என்னன்றதும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ பொதுவாக கால் பாதங்கள் ஜென்ரலாக எல்லாருமே வாரத்திற்கு இரண்டு நாட்கள் நிச்சயமாக கால் பாதங்களில் இந்த மாதிரி நம்ம வெந்நீரில் கால்களை வந்து கொஞ்ச நேரம் வச்சுருக்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ வெந்நீரில், வெது வெதுப்பான வெந்நீரில் கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து கால் பாதங்களில் வெந்நீரில் கொஞ்ச நேரம் வச்சுருந்துட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சம் எண்ணெய், தேங்காய் எண்ணெயோ இல்லை கொஞ்சமாக விளக்கெண்ணெயோ நம்ம தடவிக்கிட்டே வரணும். அப்போது கால் பாதங்கள் ரொம்ப மிருதுவாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும், டெட் செல்ஸ் எல்லாமே போயிடும். ஏதாவது கிருமிகள் தொற்று இருந்தாலும் நமக்கு சரியாயிடும். நிறைய பேருக்கு கால் பாதங்களில் ஒரு வெடிப்பு இருந்துக்கிட்டே இருக்கும், கிராக்ஸ் இருந்துகிட்டு இருக்கு. இது வந்து பித்த வெடிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இதை சரி செய்யறதுக்கும் நான் சொன்ன இந்த முறைகள் வந்து ரொம்ப உறுதுணையாக இருக்கும். அடுத்து முக்கியமாக பார்த்தோம்னா இந்த கால் ஆணி இருக்கக்கூடியவங்க அடிக்கடி என்ன பண்ணலான்னா, இப்போ ஆரம்ப நிலையில் இருக்கக்கூடிய காலாணி அப்படின்னா மருதாணி இலைகளை நம்ம அடிக்கடி போடலாம். இதுக்கு பெஸ்ட்டாக நம்ம வந்து எந்த இன்ஃபெக்ஷன்ஸோ கிருமிகள் இல்லாமல் பாதுகாக்கக்கூடிய ஆற்றல் மருதாணி இலைகளுக்கு இருக்குது. இந்த மருதாணி இலைகளை நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இது கூட கொஞ்சம் குப்பைமேனி இலைகளும் வச்சு அரைச்சி எடுத்து கால் ஃபுல்லாகவே நம்ம வந்து அப்ளை பண்ணிட்டு வரணும். இல்லை கால் ஆணி இருக்குன்னா அந்த இடத்துல நம்ம பூண்டு சாறை பயன்படுத்தலாம். பூண்டு சாறு, பூண்டு நல்லா அரைச்சி அதுலேருந்து கொஞ்சம் சாறு வடிகட்டி எடுத்து கால் ஆணி இருக்கக்கூடிய இடத்துல மட்டும் அது பாயிண்டடாக நம்ம வச்சுக்கிட்டே வரணும். அந்த மாதிரி வைக்கும்போது நாளடைவில் அந்த கால் ஆணியில் கொஞ்சம் லைட்டாக புண்ணு மாதிரி ஆயிட்டு அது வெளியில் வர ஆரம்பிக்கும். இல்லை நம்ம சித்த மருத்துவத்தில் சிரட்டை தைலம் அப்படின்னு ஒரு மருந்து இருக்குது. இந்த சிரட்டை தைலத்தை நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு பட்ஸோ இல்லை சின்னதாக ஒரு ஸ்டிக்கில் நம்ம தொட்டு அந்த கான் இருக்கக்கூடிய இடத்துல மட்டும் தினமும் வச்சுக்கிட்டே வரணும். இந்த மாதிரி தினமும் வைக்க வைக்க என்ன ஆகும்னா கால் பாதங்களை அந்த ஆணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து ஒரு சின்னதாக புண்ணு மாதிரி ஆகிட்டு வெளியில் வர ஆரம்பிக்கும். அடுத்ததாக முக்கியமாக பார்த்தோம்னா இதுக்கு ஒரு பேஸ்ட் மாதிரி ஒரு டியூப்பில் வந்து சித்த மருத்துவத்தில் இருக்குது, கால் ஆணி களிம்பு அப்படின்னு சொல்கிறோம். இந்த கால் ஆணி களிம்பு ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான மெடிசன். ரொம்ப கேர்ஃபுல்லாக இதை நம்ம வந்து டீல் பண்ணணும்னு சொல்லலாம். இதை யூஸ் பண்ணும்போது கொஞ்சமாக அந்த மெடிசனை எடுத்து அந்த கான், அந்த கால் ஆணி இருக்கக்கூடிய இடத்துல மட்டும் தனியாக வச்சுட்டே வரணும். இந்த மாதிரி வச்சுக்கிட்டே வரும்போது என்ன ஆகும்னா கால் ஆணி அந்த இடத்துல இருந்து மறைய ஆரம்பிக்கும். மறைய ஆரம்பிக்கும் போது ஒரு சிலருக்கு அதில் வந்து சின்னதாக வந்து ச சின்னதாக வந்து பிளட் லீக் ஆகிற மாதிரி இருக்குது, புண்ணு ஆயிடுச்சு அப்படின்னா அதற்கான மருந்துகளும் நம்ம வைக்கலாம். புண்ணு ஆகும்போது மத்தன் தைலம் அப்படின்ற ஒரு மருந்து இருக்குது, அதை வைக்கலாம். இல்லை மருதாணி இலைகளை அரைச்சி வச்சு கட்டும்போதும் லேசாக இந்த புண்கள் ஒன்று இல்லை இரண்டு நாட்களில் நமக்கு குணமாகும். ஆனால் நான் சொன்ன இந்த தைலம் வந்து ஒரு தொடர்ந்து ஒரு ஐந்து ஆறு நாட்கள் வரைக்கும் நம்ம வச்சுக்கிட்டே வரும்போது கால் ஆணி வந்து இருந்த இடம் தெரியாமல் மறைய ஆரம்பிக்கும். ஆரம்பத்திலே இந்த கால் ஆணி பிரச்சனை இருக்கிறவங்க நான் சொன்ன மாதிரி இந்த வெந்நீரில் கால்களை வைக்கிறது, மருதாணி இலைகள் போடுறது, பூண்டு சாறு போடுறது, குப்பைமேனி இலைகள், முக்கியமாக இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா அம்மான் பச்சரிசி இலைகளும் நம்ம பயன்படுத்தலாம். இந்த அம்மான் பச்சரிசி இலைகளை பச்சையாகவே அரைத்து காலாணி இருக்கக்கூடிய இடத்துல வச்சுட்டு வரணும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு காலாணி இருக்கக்கூடிய இடத்துல ரொம்ப வலி இருந்ததுன்னா வசம்பை சுட்டு கறியாக்கி எடுத்துக்கணும். இந்த கறியை தேங்காய் எண்ணெயோடு கலந்து காலாணி இருக்கக்கூடிய இடத்துல வச்சுட்டு வரணும். அதே மாதிரி சித்த மருத்துவத்தில் இருக்கக்கூடிய சிரட்டை தைலம், காலாணி களிம்பு இதை எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். ஒரு சிலருக்கு காலாணி வர்ற மாதிரி கைகள்லையும் ரஃப்பாக வந்து இந்த மாதிரி ஆணிகள் வர மாதிரி இருக்கும், விரல்கள்லையோ இல்லை உள்ளங்கை பகுதியிலையோ வர மாதிரி இருக்கும். இதற்கு என்ன பண்ணலான்னா நம்ம இதே மாதிரி தான் ரொம்ப ரஃப்பாக வந்து நம்ம ஹேண்டில் பண்ணுறோம், ஏதாவது ஒரு திங்ஸை வந்து பிடிச்சி ரொம்ப நல்லா லிஃப்ட் பண்ணுறது, இந்த மாதிரி நம்ம வெறும் கைகளில் அதிகமாக வேலை செய்யும் பொழுது என்ன ஆகும்னா தோள்கள் ரொம்ப ரஃப் ஆகிட்டு கா கால்களில் வர மாதிரி கைகள்லையும் நமக்கு சின்ன சின்னதாக ஆணி மாதிரி வர ஆரம்பிக்கும். இதற்குமே நான் சொன்ன மாதிரி பூண்டு சாரோ இல்லைன்னா நம்ம வசம்பு சுட்டோ இல்லை கரியாக்கி அந்த பவுடரையோ இல்லை குப்பை மேனி பவுடரையோ நம்ம பயன்படுத்தலாம். நான் சொன்ன இந்த சிரட்டை தைலமும் கைகளில் நம்ம வந்து யூஸ் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும். இப்போ இந்த கால் ஆணி அப்படின்னு சொல்கிறது கால்களில் இருக்கக்கூடிய அந்த டெட் செல்ஸ் சேர்ந்து வர்றது, அதே மாதிரி தான் கைகள்லையும் இது ஏற்படுது. கால்களுக்கு சொன்னக்கூடிய மெத்தட் மாதிரியே நம்ம கைகளில் ரஃப்பாக ஒரு சிலருக்கு இருக்குன்னா அதையும் ஃபாலோ பண்ணிக்கலாம். நிறைய பேருக்கு பல வகையில் வேதனை தரக்கூடிய இந்த கால் ஆணிக்கு ஒரு சிறந்த ஒரு தீர்வை இந்த பதிவில் நான் கொடுத்துருக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.